தமிழக அமைச்சரவை மாற்றத்தின் பின்னணியில பல்வேறு அரசியல் கணக்குகள் இருப்பதாக தெரிகிறது. குறிப்பா 2026 சட்டப்பேரவை தேர்தலை கருத்தில் கொண்டு அதிருப்தியாளர்களை சரிக்கட்டி வெற்றிக்கான அச்சாரம் போடுவதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காய் நகர்த்தி இருக்கிறார். அமைச்சரான 665 நாட்கள்ல துணை முதலமைச்சராக பதவியேற்க இருக்கிறார் udhayanidhi stalin. குறிப்பா 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 14ஆம் தேதி விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவியேற்ற udhayanidhi stalin 655 நாட்களுக்கு பிறகு இன்று தமிழகத்தின் துணை முதல்வராக பதவியேற்க இருக்கிறார். udhayanidhi stalin தமிழக முதலமைச்சரினுடைய மகன். இவர் 2008ஆம் ஆண்டு திரைத்துறையில தயாரிப்பாளராக அறிமுகமானார். குருவி படத்தை அவர் தயாரித்திருந்தார். அதன் பிறகு 2011ஆம் ஆண்டு ஒரு கல் ஒரு கண்ணாடி படம் மூலமாக கதாநாயகனாக அறிமுகமானார். அதனை அடுத்து 2019ஆம் ஆண்டு திமுக இளைஞரணி செயலாளர். பின்னர் 2021ஆம் ஆண்டுல திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்றார். அதனை தொடர்ந்து 2022ஆம் ஆண்டு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார். தற்போது 2024 செப்டம்பர் 29ஆம் தேதி தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக பதவியேற்க இருக்கிறார். சென்னை கிண்டியில் உள்ள ராஜ்பவனில் இன்று பிற்பகல் சரியாக ஒரு 3:30 மணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிகழ்ச்சியில அமைச்சரவை மாற்றமும் நிகழ்கிறது. அதாவது அமைச்சரவையில துறைகள் மாற்றம் செய்யப்பட்ட நபர்களும் புதிதாக நியமிக்கப்பட்டவர்களும் பதவியேற்றுக் கொள்ள இருக்கிறார்கள். அதன்படி udhayanidhi stalin துணை முதலமைச்சர், பொன்முடி வனத்துறை, மெய்யநாதன் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, கயல்விழி செல்வராஜ் மனிதவள மேம்பாட்டுத்துறை, மதிவேந்தன் ஆதி திராவிடர் நலத்துறை. மேலும் சில அமைச்சர்கள் தற்போது பதவியேற்றுக் கொள்ள இருக்கிறார்கள். senthil balaji, நாசர், ராஜேந்திரன், kovi chezhiyan. இந்த கடந்த அமைச்சரவையிலிருந்து யார் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ மனோ தங்கராஜ், செஞ்சி மஸ்தான், ராமச்சந்திரன். இதன் பின்னணியில 2026 சட்டப்பேரவை தேர்தல் கணக்கு இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். உதயநிதி ஸ்டாலினை இரண்டாம் இடத்தில் அமர வைக்க வேண்டும் என்பது கடந்த சில ஆண்டுகளாகவே மும்முரமாக காட்டப்பட்டு வந்தது. தற்போது அதற்கான சரியான நேரம் வந்துவிட்டது. இதனை ஒட்டி அறிவிப்புமே வெளிவந்து உள்ளது. எனவே தமிழக அரசியல் களத்துல முக்கிய கட்சிகளின் தலைமை பொறுப்புகள்ல இளைய தலைமுறையின் பங்கும் அதிகரித்திருக்கிறது. இது தவிர அமைச்சரவையில புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள kovi chezhiyan மற்றும் ஆர். ராஜேந்திரன் ஆகியோர் கவனம் பெற்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, செஞ்சி மஸ்தானை விடுவித்து அவருக்கு பதிலாக நாசரை மீண்டும் அமைச்சரவையில சேர்த்து சிறுபான்மையினர்களின் முக்கியத்துவம் குறையாமல் பார்த்திருக்கிறார். ஏற்கனவே சில சர்ச்சைகளை சிக்கித்தான் அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்டார் நாசர். தற்போது அரசியல் கணக்குகள் மாறியதால் மீண்டும் சேர்க்கப்பட்டிருக்கிறார். தமிழக அமைச்சரவையில பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. துணை முதலமைச்சராக udhayanidhi stalin பதவியேற்க இருக்கிறார். குறிப்பா 2026 சட்டப்பேரவை தேர்தலை கருத்தில் கொண்டுதான் வெற்றிக்கான அச்சாரம் போடுவதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காய் நகர்த்தி இருக்கிறார்.